இப்படி ஒரு மோசமான ஜென்மங்களை நேஷ்னல் டெலிவிஷனில் ஃபஸ்ட்டு டைம் நான் பார்க்குறேன். இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியல, எந்த பிளானட்லேருந்து எர்த்துக்கு வந்தாங்கன்னே தெரியல. ரெண்டு கொம்பு மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லாமே இருக்குது இவங்களுக்கு. எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க, வாயில் வராதையும் பேசுகிறாங்க. இவங்களை எந்த கேட்டகிரியில் சொல்கிறதுனே தெரியல, சொல்கிறதுக்கே வேர்ட்ஸே இல்லை. இப்படி ஒரு மோசமான மனிதாபிமானமே இல்லாத காசுக்காக எதையும் செய்கிற இந்த ரெண்டு பீப்புளை விஜய் டிவி எதுக்கு வந்து இன்னும் ப்ளேஸ் கொடுத்துக்கிட்டு அது உள்ளே இருக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குதுன்னே தெரியல. இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கறது இம்பார்ட்டன்ட் கிடையாது, இவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலில் போடணும். அந்த அளவுக்கு இவங்க வயலண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மேரேஜ் ஆன லேடியை பப்ளிக் டெலிவிஷனில் அசிங்கமாக பேசியிருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்களை நீ எப்படி பெத்தேன்னு கேட்குறாங்க, காமத்தால் தான் நான் பெத்தேன்னு கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேர் எப்படி பிறந்தாங்க, கோயிலில் பிறந்தாங்களா? இந்த அளவுக்கு இவங்க ஒரு லேடியை பேனிக் அட்டாக் வர வச்சு ஹாஸ்பிட்டல் அனுப்புகிற அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. கார்லேருந்து எட்டி உதச்சி, அதுவும் ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை இது மாதிரி பண்ணி எல்லாரும் பார்க்குற அளவுக்கு ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் இப்படி செஞ்சதுக்கு விஜய் டிவி எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்குது. உடனே பிக் பாஸ் வந்து மைக்கில் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கலாம். இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரே பனிஷ்மெண்ட் பிபி ஹவுஸை விட்டு இதுங்க ரெண்டையும் துரத்தி விட்டுருக்கலாம். பட் எந்த ஆக்ஷனுமே எடுக்காமல் இருக்கிறாங்க.
சாண்ட்ராவுடைய குழந்தைங்கள்லாம் இந்த பிக் பாஸ் ப்ரோக்ராமை பார்த்தா அவங்க அம்மா இந்த அளவுக்கு ஹர்ட் ஆகியிருக்கிறது, அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்தது, ஹாஸ்பிட்டலுக்கு போனதெல்லாம் பார்த்தா அந்த சின்ன பிள்ளைங்க ரொம்ப ஹர்ட் ஆவாங்க. அவங்களுடைய நிலைமை நினச்சா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை விட அவங்கள கார்லேருந்து எட்டி வச்சு கீழே தள்ளினப்ப ரொம்ப மனசு வந்து அந்த அளவுக்கு எனக்கு உடஞ்சிடுச்சு. இதுங்கெல்லாம் என்ன ஜென்மங்க, இதை வேற கண்டினியூவாக இந்த விஜய் டிவியில் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல். ரெட் கார்டு கொடுத்து இதுங்களை வெளியே துரத்துறதை விட இதுங்க மேலே எஃப்ஐஆர் போடுறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.